வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவுரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பௌர்ணமி திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பவகரணம். அதன் பிறகு இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவை இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த வழியிலும் பாதிக்காது. இதுதான் உண்மை. அதுக்காக நீங்கள் செய்து வந்த வேலையும் என்னென்ன வேலையை தொடர்ந்து செய்யுங்களோ அத்தனை வேலையும் ரொட்டீன் லைஃப் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் தவறு எதுவும் இல்லை. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி, இன்றைய ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி. எடுத்த வேலையில் முழு மூச்சாக வெற்றி வெற்றி வெற்றி, வெற்றியின் தாரக மந்திரமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரே சிந்தனை. அந்த சிந்தனையின் கீழ் உழைக்கும் போது அதுக்கு பரிசாக கிடைப்பது வெற்றி. அது இன்னைக்கு கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் சந்தோஷத்தை கொண்டாடுவீங்க. இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு செய்தொழிலில் வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சகோதரன் சகோதரி உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்டுவாங்க. சிலருக்கு தாய் மாமன் உறவு ஆதரவு ஏற்படும். மொத்தத்தில் இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நன்னாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதுலேயும் அமைதி காக்க வேண்டிய நாளாக அமையுதுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சாந்தம் என்பது நீங்கள் எடுக்க வேண்டியது. கொஞ்சம் எதுலேயும் அதிக முயற்சி எடுக்கக்கூடாது. சிந்தாமல் சிதறாமல் எந்த காரியத்தையும் செய்யணும். ஆக இன்றைய நாள் கொஞ்சம் அமைதி காத்திருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி நாளாக அமையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பழைய நண்பர்கள் வருகை உண்டு. அப்போ அவங்களோட நீங்கள் பேசி பழகும்போது ஒரு பத்து வருடம் அல்லது பதினஞ்சு வருடம் முன்றைய அதன் முந்தைய நினைவுகள் இன்னைக்கு நீங்கள் பரிமாறிக்கும் போது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி, ஆனந்தம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அப்படி இருந்தோம், இப்படிலாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நண்பரின் ஆரவார பூரிப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்க போகுதுங்க கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய ஒரு நல்ல ஏற்றமிகு நாளுங்க. இந்த நாளில் என்ன காரியம் செய்தாலும் அடுத்தவருக்கு நீங்கள் செய்யும்பொழுது ஒரு உதவி செஞ்சாலும் அது ஏற்றுக்கிட்டா பரவாயில்ல, ஆனால் அவங்க உங்களுக்கு ஓத்திரியம் தான் கொடுப்பாங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்கிறது நல்ல விஷயம். அதாவது கிராமப்புறத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, பிள்ளையார் பிடிக்க குரங்கா போச்சுன்னு. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும்போது அது வேறொரு ரூபமாக மாறி வருது. அதாங்க. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிரி உங்களை கண்டு பயந்து ஓடக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. உங்களுக்கு போட்டியாக இருந்த எதிரி உங்களை கண்டு இன்று பயந்து ஓடக்கூடிய நாளாக அமையுது. அதோட சிலருக்கு நீதிமன்றத்திலே வழக்கு இருந்தால் உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் வழக்கில் வெற்றி கிடைக்கும் போது இன்றைய நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். முயற்சிக்கு தக்க பலன் வெற்றி கொண்டு முடிக்கும். இன்றைய நாள் நீங்கள் எது செஞ்சாலும் ஒரு நல்ல அருமையான முயற்சி, அது பின்னாடியும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சி மற்றற்ற சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு ஏகப்பட்ட அதிலிருந்து லாபம் கிடைக்கக்கூடிய முயற்சியாக நீங்கள் செய்ய போகிறீங்க. இது ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கவலைகள் தீரக்கூடிய நாளாகவும் பட்ட கடன்கள் அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ஆஹா, அவங்களுக்கு எப்படி நம்ம கடன் கொடுக்க போகிறோம், இவங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று மனம் நடுநடுங்கி பத பதைக்க இருந்த நீங்கள் இன்றைய நாள் அந்த கடன்லாம் பார்த்துக்கலாம். தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்குங்க.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய, மனிதனுக்கு நம்பிக்கை, யானைக்கு தும்பிக்கை, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பயம். அந்த பயம் உங்களை கண்டு பயப்படுது. ஆமாங்க, இன்றைய நாள் நீங்கள் அசுர வேகத்தில் அந்த பயத்தை விரட்ட போறீங்க. அதனால் பயமே உங்களை கண்டு இன்றைக்கு பயப்படக்கூடிய மிக சிறந்த நாள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி சாரி மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி பொங்க போகுங்க. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவு சீர்படும், குழந்தைகள் சந்தோஷத்தில் உற்சாகத்தில் உங்களோட கொஞ்சம் குழாவ போகிறாங்க. இன்றைய நாள் குழந்தைகளின் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்ய போறீங்க. அதனால் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷம் அடைவாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலும் கொஞ்சம் பொறுமை அனுசரிக்க வேண்டிய நாளாக அமையும். இந்த நாளில் எடுத்தம் கவிழ்த்தம் என்று இல்லாமல் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து, அதுவும் வயது முதிர்ந்தவங்கள்ட்ட பேசும்போது கோபப்படாமல் பேசணும், அவங்கள்ட்ட ஆசி வாங்கணும். ஆமாங்க, அடுத்தவர்களிடம் வயது முதிர்ந்தவர்களிடம் ஆசி வாங்கும்போது உங்களுக்கு அது வாழ்நாளை உங்களுக்கு அது பயன்படும், வளர்க்கும், வாழ்நாளை வளர்க்கும். அதனால் வேண்டி இன்றைய நாள் பெரியவர்கள் மீது கோவப்படாதீர்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமையை மற்றவங்கள்ட்ட நீங்கள் எடுத்துரைக்க போறீங்க. இதை நான் செஞ்சேன், அதை நான் செஞ்சேன், அதை நான் செஞ்சேன், என்னை யாருக்கும் பார்க்கல அப்படின்னு புலம்ப போறீங்க. ஆமாங்க, உங்களுடைய பொறுமைகளை மற்றவர்களிடம் நீங்கள் உரை மாதிரி நிகழ்த்த போறீங்க. அதனால் சிலருக்கு கோபமும் வரும் உங்கள் பேரில். ஆமாம், எல்லாம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு ஒரே இதாக இருக்குது, இவங்க அலப்பற தாங்கலை அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மனசில் உள்ளதை சொல்கிறீங்க, அவங்களுக்கு அது ஏளனமாக தெரியும். இன்றைய நாள் உங்களுடைய பெருமை மற்றவருக்கு தெரிய வரும். இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஈசன் துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. எனக்கு தொண்டை சரியில்லை, அதனால் சரியான முறையில் பேச முடியல. ஐ ஆம் சோ சாரி. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்த்துக்கள்.